அன்புள்ள மக்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க பகுதி பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் பொதுமக்கள் எல்லாருமே வாக்கிங் போகக்கூடிய ஒரு இடம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் வந்து கனிராவுத்தர் குளம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இந்த குளத்தை சுற்றி ஒரு 3-4 கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகாலையில் மக்கள் எல்லாருமே வராங்க. இப்போ நானே கூட வாக்கிங் தான் வந்திருக்கேன். வாக்கிங் வந்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக உடற்பயிற்சி ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி நடைப்பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு நல்ல ஒரு உந்துதலாக இருக்கும். அதனால் உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. நானும் அதுக்காக தான் வந்திருக்கேன். ஓகே, நன்றி. மக்களே, உடற்பயிற்சி செய்வதால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீண்ட ஆயுள் கிடைக்குது. அது இல்லாமல் பல்வேறுபட்ட நோய்கள் வந்து உருவாகாமல் நம்மளே நம்ம பாதுகாத்துக்கிறோம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. உடற்பயிற்சினால் வந்து நம்மளுக்கு மன ரீதியாக டிப்ரெஷன் நல்லா ரிலீஃப் ஆகுது. பல வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. அதனால் நமக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி வந்து கட்டாயமாக தேவை. ஏன்னா அந்த உடற்பயிற்சியை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்ம நீண்ட நாள் உயிர் வாழலாம். நல்லா கட்டாயமாக உடற்பயிற்சி செய்யுங்க. நன்றி. இது நம்ம ஈரோடு பகுதியில் பார்த்தீங்கன்னா கனிராவுத்தர் குளம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த குளத்தை சுற்றி ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்து மக்கள் வந்து பயனடையக்கூடிய அளவுக்கு உடற்பயிற்சிக்காக எல்லாருமே வந்து ஒரு அரசு வந்து ஒரு ஒரு பூங்கா மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கு. இது மக்கள் தினமும் பயன்பாட்டுக்கு உள்ளது. அருகில் உள்ளவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். நன்றி. பார்த்தீங்களா மக்களே, எல்லாருமே ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வராங்க. இதில் சின்ன சின்ன வயசு உள்ளவங்கலேருந்து வயதானவங்கலேருந்து எல்லாருமே வந்து உடற்பயிற்சி செய்ய வராங்க. அது சமயம் அதிகாலையில் அந்த நடைப்பயிற்சியும் மேற்கொள்கிறாங்க. ஆனால் நடைப்பயிற்சியினால நமக்கு ஆரோக்கியமான உடலுக்கு ஆரோக்கியம் தானே, அதனால் எல்லோரும் செய்கிறாங்க. ஈரோடு பகுதியில் இருக்கவங்க கட்டாயமாக இந்த கனிராவுத்தர் குளம் இந்த பகுதியை வந்து பயன்படுத்திக்கிங்க. நன்றி. இயற்கையான பானங்கள், உடற்பயிற்சி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இயற்கையான பானங்கள் வந்து மக்கள் எடுத்துக்கலாம்.